கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த யோசுவா புஷ்பமா என்கிறவர்களுக்காக, இந்த குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இன்று இவர்களுடைய 38வது திருமண நாள். இந்த 38வது திருமண நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. எல்லாரும் இணைந்து அன்பு சகோதரர் ஜோஷுவா புஷ்பமாவை ஆசீர்வதித்து ஜெபிப்போமா? இத்தனை வருஷம் இல்லாத நன்மையை ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு கர்த்தர் இன்றைக்கு இந்த திருமண நாளை கொண்டாடுகிற இந்த நாளில் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஜோஷுவா புஷ்பமாவுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். 38வது திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு தம்பதியினர்களை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர், சங்கீதம் 65:11 சொல்லுகிறது போல, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவேன், அதன் பாதைகள் நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதம் 65:11 சொல்லுகிறதை போல, ஏசாயா 58:11 சொல்லுகிறது போல, இவர்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் கர்த்தர் செழிக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நோக்கி பார், உதவி வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு மனுஷங்களை நம்ம நோக்கி பார்த்தா உதவி வருமா அப்படின்னா நிச்சயம் நிச்சயம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் உதவி வருகிற கண்மலையை நோக்கி பார்த்தா உதவி வரும், உதவி வரும்.
சங்கீதம் 121 1-2 வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்றைக்கு யார் யாரெல்லாம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரை நோக்கி பார்க்குறீங்களோ அவர்களுக்கு வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், உதவி வரும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு உதவி வேணுமா? நீங்கள் எந்த மனுஷனுக்கு பின்னாடி போகாதீங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. நிச்சயம் உதவி செய்வா, நிச்சயம் உதவி செய்வா. உதாரணமாக வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். சீரு சிதோன் என்கிற பகுதி வழியாக இயேசு நடந்து செல்கிறார். அந்த பகுதியில் குடியிருக்கிற கானானிய ஒரு தாயார், இஸ்ரவேல் கிடையாது, கானானிய தாயார், ஒரு புறஜாதி தாயார், இயேசுவை பின்தொடர்ந்து போய் இயேசுவிடத்தில் ஒரே ஒரு காரியத்தை கேட்டார்கள். இயேசுவே எனக்கு உதவி செய்தார்கள். மத்தேயு 15:25 நீங்கள் வாசித்து பாருங்க. அந்த தாய் விடாமல் போய் எனக்கு உதவி செய்யும், உதவி செய்யும்னு வேண்டாம். சீசர்கள் சொல்கிறாங்க, ஆண்டவரே இவ கூப்பிட்டுக்கிட்டே வாரா, இவளை அனுப்பிவிடும். இயேசு சொன்னா, நான் காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு வந்தேன் அல்லாமல் மற்றபடி அல்ல. இவன் உதவி செய்யுங்கிற வேர்டை நிப்பாட்டுற மாதிரி இல்லை. ஆண்டவரே எனக்கு உதவி செய்தார். இயேசு சொன்னா, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல, ஆனாலும் எனக்கு உதவி செய்தார். இயேசுவை நோக்கி பார்க்கிறார். ரிசல்ட் என்ன தெரியுமா? முடிவு என்ன தெரியுமா? மத்தேயு 15:28 ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடி உன் மகளுக்காக கடவது. இவ்வளவு நேரம் ஆண்டவர் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் என்ன? அவளுக்கு உதவி செய்ய முடியாது என்று சொல்லி அவளுக்கு உதவி செய்ய மறுத்ததற்கு காரணம் என்ன? அவள் இன்னும் என்னை விசுவாசிக்கிறாளா, என்கிட்ட உதவி வரும்னு எதிர்பார்க்கிறாளா என்று இயேசு அறிந்து கொள்ளும்படிக்கு அவளை உதாசீனப்படுத்தினதாகவும் அவளை நெக்லெக்ட் பண்ணினதாகவும் வேதம் சொல்லுது. ஆனால் அதே இயேசு அவளை பாராட்டினார். யாரையும் பாராட்டாத அளவுக்கு யாரையும் பாராட்டாத அளவிற்கு பாராட்டினா, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது. இஸ்ரவேலுக்குள்ளும் இயேசுவை அறிந்தவர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லை. ஸோ அந்த தாய் இயேசுவை நோக்கி பார்த்தபடியினால் உதவி வந்தது. இன்னைக்கு உங்களுக்கு உதவி வேணுமா? கண்மலையாகிய இயேசுவை நோக்கி பாருங்க. சங்கீதம் 122 3 4 2 3 வாஸ்து பார்த்தா வேதம் சொல்கிறது, வேலைக்காரர்களுடைய கண்கள் எஜமானை நோக்கி இருக்கிறது போல, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியை நோக்கி இருக்கிறது போல, நாங்கள் எங்கள் தேவனையே நோக்கி பார்க்கிறோம். எவ்வளவு அழகான ஒரு வேர்ட் பாருங்க. இன்னைக்கு நம்ம பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கிறோம், உதவி மனுஷனிடத்திலிருந்து வந்துடாதான்னு பார்க்குறோம், வேற யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் உதவி செய்வா. இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதற்காக மிஸ்பாவிலே கூடி ஜெபிக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் தேசத்தை கொள்ளையடிப்பதற்காக தேசத்துக்குள் புகுந்து விட்டார்கள். இப்பொழுதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசி நோக்கி, எங்களுக்காக ஓயாமல் விண்ணப்பம் பண்ணுங்கள், எங்களுக்காக கர்த்தரை நோக்கி பாருங்கள். 1 சாமுவேல் 7:10-12 வரைக்கும் கர்த்தர் உதவி செய்தார். இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் ஏற்படுத்தி அந்த பெலிஸ்தர்களை பட்டு விழும்படி செய்தார். அன்றைக்கு ஒரு பெரிய உதவியை செய்து ஜெயத்தை கொடுத்தான். அந்த இடத்திற்கு தான் எபனேசர், மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாய் ஒரு கல்லை நிறுத்தி இதுவரை உதவி செய்தார் என்று எபனேசர் என்று அந்த இடத்திற்கு பெயரிட்டார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் உதவி செய்த எபனேசர் இனிமேலும் உதவி செய்வார். அவரை நோக்கி பாருங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்தருளும். யாக்கோபு 1:17 படி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து நன்மைகள் உதவிகள் இறங்கி வருவதாக செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உதவி வரும், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.